நம்பர் த்ரீ ஹத்தா ஹேஸ் டூ மினிட்ஸ் ஸோ இங்க அடுத்த பாடம் வந்து கம்மில கபரியா பார்த்தாச்சு பாயிண்ட் நம்பர் த்ரீ ஹத்தா பாயிண்ட் நம்பர் த்ரீ ஹத்தா ஹேஸ் டூ மினிட்ஸ் ஏ டில் எக்ஸாம்பிள் மன் ஜாஹ் முதா கை ஃபலா ஏ ஹுல் ஹத்தா எஸ் த அசீனா ஹூ அவர் கம்ஸ் லேட் ஷுட் நாட் என்டர் டில் ஹி சிக்ஸ் பர்மிஷன் கரெக்ட் சோ மன் வந்திருக்கு உங்களுக்கு கண்டிஷனல் பார்ட்டிக்கல் அதாவது ஒரு மீனிங் டில் இன்னொரு மீனிங் பாருங்க Here is another example of the same till example. Here is another example. Wait till I get dressed. Point B, so that. First meaning is still point B has a meaning so that. I entered without seeking permission so that I may not distract you. I entered without seeking permission so that I may not distract you. Here is another example.

इसमें फेल नहीं पढ़ चुका हूँ हाँ इस वर्ब नॉन मी मीनिंग टेक इट इज एन अमर इस हाउ इस इट इज इस नादद तू अदर प्रॉनस ऑफ़ द सेकंड पर्सन पॉइंट नंबर फोर हाँ इस वर्ब नॉन मीनिंग टेक इट इज एन अमर दिस हाउ इट इज इस नादद तू द अदर प्रॉनस ऑफ़ द सेकंड पर्सन

Point five. Okay. We have been introduced to the diminutive in book two, lesson twenty six. Any Okay. Here we learn more about it. Diminutive has three patterns one, fuailun, example, zuheirun from Zaharun, jubailun from Jabalun. The first letter is followed by U, that is, harfu. செகண்ட் பை ஏஐபிள் ஜபல் ஜுபைக்கல் வந்து Four radicals of under the first uh, uh, example, from the first letter is followed by U, the second by AI, and the third by i. Example, Note name Note that the note of is wherein the alif is changed to from the point of the is the the to is the the of the ஸோ ஃபோர் லிட்டரில் வந்தால் இந்த மாதிரி உள்ள சிஸ்டம் ஃபாலோ பண்ணும் ஃபோர் ஐ ஈல் கேட்டகரி ஃபாய் நம்பர் சி ஐ ஈலும் வித் யா எக்ஸாம்பிள் புனைஜீனும் பிரம் ஃபின்ஜானூன் ஃபஸ்ட் லெட்டர் இஸ் ஃபாலோவ் பை யூ த செகண்ட் பை ஏஐ அண்ட் தேர்ட் பை ஐ எக்ஸாம்பிள் ஃபின்ஜான் புனைஜீன் ஐ வந்து இங்கே ஒரையில ரெண்டு இருக்கு ஆக்சுவலி வந்து தேர்ட் அடிக்கல் வித் கசரா ஃபாலோட் பை ஒரு யா வந்திருக்கு அதனால ஐ போட்டு மேல என்ன இருந்துருக்காங்க அது மாசாக அது நீட்டிருக்காங்க ஓகே இது வந்து எதுக்காக வந்துச்சு ஃபைவ் லெட்டர் வந்தா சோ த்ரீ லெட்டர் வந்தா ஃபுவாயில் ஃபோர் லெட்டர் வந்தா ஃபுவாயில் ஃபைவ் லெட்டர் வந்தா ஃபுவாயில் பாயிண்ட் நம்பர் சிக்ஸ் Um, it's very very important. Yakun, takun, akun, nakun. These four madzum form of yakun. they drop the noon madzum and become yaku, taku, aku, naku. Example: Walam akubagyan. And I was not an unjust Quran chapter nineteen, verse twenty. Walam அவர்கள் If they repent, it will be better for them. Quran, chapter 9, verse number 44. Whoever has a bitter sickly mouth with, finds with it the purest fresh water, bitter. This optional omission of the noon

இந்த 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 பாக்கெட்ஸ் சொல்லுவோம் இல்லையா இல்லையா அது எல்லாம் கேஸ் நம்ம சொல்லக்கூடியது சொல்லக்கூடியது த்ரீ பாக்கெட் வேர் ஆல்சோ ப்ரொவிஷன் ப்ரொவிஷன் டு த நூன் நூன் நூனை ட்ராப் ட்ராப் பண்றதுக்கும் உங்களுக்கு இருக்கு இருக்கு அக்குன்னு ஆக்சுவலி அக்கு அக்கு தான் தான் இங்க அக்குன்னுல அந்த அதே மாதிரி வளம் தக்கு तकुन अलम तकुन अलम तकुन अनुन इस ड्रॉप अलम तकुन शेया अलम नकुन कालू अलम नकुन नकुन नून ड्रॉप आधे मरी एकु एकु खयरन एकुन एकुन इन आज उन्हें के अंदर अनुन ड्रॉप अन्न डॉक्टर वास अप्सरा को बार में द दिस ऑप्शन ऑप्शन ऑफ़ द नून

நாகுதுல்லா சபா மசா இது வசி மார்னிங் அண்ட் ஈவினிங் இது லைல நகார அதுவும் ரெண்டு நவுன்ஸ் வந்து கம்பைன் ஆகி ஒன்னா இருந்திருக்கு இது ரெண்டுமே மப்படி இதே மாதிரிதான் சபா மசா நம்ம சொல்லுவோம் பாருங்க ஆமல் லைல நகார் இரவு பாலை நான் உழைச்சேன் ஒர்க் பண்ணு சொல்லுவேன் அல்லாஹ் வந்து நான் இரவு பகலமா துதி பாட்டு நான் வணங்குறேன் அப்படின்னு சொல்லுவேன் இல்லையா சார்ந்த எக்ஸாம்பிள் இங்கே கொடுத்துருக்காங்க இதுவும் இங்கே சார்ந்த பாடத்தில் நம்ம படிக்கணும் இந்த ஏழு முக்கியமான பாயிண்ட்ஸ் அது உள்ள சப் பாயிண்ட்ஸ் நிறைய இந்த பாடத்தில் வந்துருக்கு இன்ஷால்லாம் இது தொடர்ந்து அடுத்த இதில் உள்ள பாடங்கள் உள்ள விஷயங்களை அடுத்த கிளாஸ்ல இன்ஷாலாம் நம்ம பார்ப்போம் இந்த கி ஆஃப் தான் ஃபிஃப்டீன் வில் டூ த ரிமைனிங் பார்ட் இஸ் வெக்காபுலரி அண்ட் லெசன் அண்ட் தமாரி இந்த நெக்ஸ்ட் செஷன் இன்ஷால்லா ஜிசாக்கு முல்லா ஹைன் ஃபார் யுவர் ஆக்டிவ் பார்ட்டிசிபேஷன் ባረክላፊኩም አሰላሙ አለይኩም ረመቱላ በረካቱሁን